Hi viewers, welcome to Nandhini's Pantry. கிளைமேட்டை பார்த்தீங்களா? இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு மருந்து குழம்பு தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுக்கிற சாமான் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்படி மழை காலம் கண்டினியூஸாக மழை பெய்யும் போது குளிர் காலத்தில் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு இது பண்ணோம்னா சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, எந்த வியாதியும் வராது. இப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு எல்லாம் தனியாக எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் வறுக்க போகிறோம். நான் நல்லா நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன் நான். இது வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு அளவு தான் இது. இதை நம்ம வந்து நிறைய வறுத்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகா. நான் மிளகு சேர்க்க போகிறதுனால மிளகு, ஓமம், இஞ்சிலாம் சேர்க்க போகிறதுனால உரப்பு வந்து நிறைய ஆயிரும். அதனால் நான் ரெண்டே ரெண்டு மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஓமம், அப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு உருட்டு உளுந்து. நான் வந்து தோல் உளுந்தும் சேர்த்து எடுத்திருக்கேன். நான் உருட்டு உளுந்து போட்டாலும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
மறுபடியும் ஒரு தடவை என்னென்ன போட்டிருக்கீங்க சொல்லுங்கள்.
அதாவது தனியா, மிளகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, அதாவது உருட்டு உளுந்து, தொளி உளுந்து இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மிளகா வத்தல், கடுகு ஒரு ஸ்பூனு, ஓமம் ஒரு ஸ்பூன்.
ஓகே.
மிளகா வத்தல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இந்த பொரிஞ்சு வருது பாரு கடுகெல்லாம்,
ம் சவுண்டு கேட்குது.
தனியா எல்லாமே நல்லா வறுபடும். இது வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதை அடுத்து ஒரு குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் இதுலேயே நல்லா வறுபட்டுரும். நல்லா செவந்துருச்சு. இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த இது இந்த இதுலேயே வந்து மஞ்சள் கிழங்கு, வரலி மஞ்சள் இருந்தாலும் அதையும் போட்டு வறுக்கலாம், ரொம்ப நல்லது. நான் வந்து மஞ்சள் கிழங்கா வாங்கி தான் நான் வந்து மஞ்சள் பொடி திரித்து வச்சுருக்கேன் நான். அதனால் நீங்கள் வரலி மஞ்சள் இருந்ததுன்னா அதை போட்டு அதையும் இதோடு சேர்த்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒத்த ஒரு சின்ன துண்டு வரலி மஞ்சள், நம்ம எட்டு கிராம் மஞ்சள் ஒரு நாளைக்கு சேர்த்துக்கலாம்ல, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழம்புல ஒரு சின்ன துண்டு மஞ்சள் இதையும் சேர்த்து நல்லா வறுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பெருங்காயமும் கட்டி பெருங்காயமாக போட்டால் சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம அரைச்சி தான் போட போகிறோம் வறுத்து. அதனால் இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
வாசனையே இது நல்லா வருது வறுத்தது.
இது ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்குமே இது சளி காய்ச்சல் அதெல்லாம் பறந்து போய் உடம்பு தெம்பாயிரும், நல்லா சுறுசுறுப்பாயிருவாங்க.
ம்.
அதாவது ஒரு மாதிரி ஃபுட் பாய்சன் அந்த மாதிரிலாம் ஆனவா வந்து பகல் நேரத்தில் இந்த குழம்பு சா நல்லா சாப்பிடலாம். நைட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, இது கொஞ்சம் எல்லாமே நல்லா ஹீட்டானது. ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். இருந்தாலும் வந்து இது நல்லா காரசாரமாக இருக்கும். ஓவர் காரம் கிடையாது, இருந்தாலும் நல்லாயிருக்கும். அந்த ஓமத்தோட உரப்பு, அந்த ஜீரகம், மிளகு இதோட உரப்பு, இஞ்சியோட உரப்பு இதெல்லாம் இருக்கும்போது வந்து பகலில் நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா செரிமானம் ஆயிரும், உடம்புக்கு எந்த கேடும் வராது.
ம். ராத்திரி கொஞ்சம் குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கலாம்.
ராத்திரி வேணால் துணூண்டு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டு மோர் சாதத்துக்கு வேணால் தொட்டுக்கலாம். பகலில் வந்து இது வந்து சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஓ! ம்.
போதும், ரொம்ப அப்படியே காயணும்னு அவசியம் இல்லை நம்ம. ஏன்னா இதையுமே நம்ம தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ வந்து முதல்ல இதெல்லாம் மிக்சி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுச்சு.
ம்.
இதை வந்து இப்போ ஏன்னா முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விட்டுட்டோம்னா அரைப்படலைன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நான் வந்து வெறும் இப்போ அரைச்சேன் நான். இப்போ இதோட இஞ்சி துண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி அரைப்பட்டுருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி விட்டு பட்டு போல் அரைச்சிக்கலாம்.
பேஸ்ட்டா அரைச்சுக்கணுமா?
ம் இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன். ஏன்னா இதில் எண்ணெய் நிறைய தான் விட்டு பண்ணணும் நம்ம. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு. நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். எனக்கு வெந்தயம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது நல்லா குளிர்ச்சி. நம்ம இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஹீட்டு, அதனால் வந்து நம்ம வெந்தயம் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிறேன் நான். அது குளிர்ச்சின்றதுனால உடம்புக்கு நல்லது வேறு, அதனால் நான் அதை கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அதை நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி கூட போட்டுக்கோங்க. எனக்கு கட்டி பெருங்காயம் தீந்துருச்சு, அதனால் நான் இதை சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு. நான் வந்து பூண்டு கம்மியாக போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா நிறைய போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு, நான் ஒரே ஒரு இது தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு இது தான் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் ரெண்டு மூணு கூட போடலாம், நல்லாயிருக்கு. இது நாட்டு பூண்டுன்றதுனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இந்த அரைச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம், கலந்து விட்டுருவோம். இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சள் போட்டு அரைச்சிட, அதனால நம்ம மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்குவோம். மஞ்சள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொதிக்கும் போது இந்த மஞ்சளோட பச்சை வாடை போயிடும். இப்போ வந்து புளி கரைசலை விட்டுடலாம். நல்லா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ், பெரிய இந்த இவ்வளோ பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன் நான். இதில் நம்ம அது நல்லா ஊறிடுச்சு. புளி கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் நல்லது. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் ரொம்ப நேரம் கொதிக்க விடுற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இந்த மிக்சி அலம்புனதையும் இதில் சேர்த்துடலாம்.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அதுக்குள்ள.
ம் கலந்து விட்றேன் கலந்து விட்றேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது மருந்து குழம்பு, பிள்ளை பத்தா குழம்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து இந்த பிள்ளை பெற்றவங்க அந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக புளியோட அளவை குறைச்சிருங்க. கொஞ்சம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டால் போதும். ஏன்னா மருந்து குழம்பு மருந்து மாதிரி அதில் இருக்கிற ஓமம், மிளகு, ஜீரகம் எல்லா சத்தும் அதில் சேரணும். அதனால் புளி வந்து எல்லாமே கொஞ்சம் ஹீட்டான ஐட்டம்ன்றனால நான் சொல்கிறேன். நான் நான் எனக்கு புளிப்பு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நான் புளி தூக்கலாக போட்டிருக்கேன். நான் நீங்கள் புளியோட அளவை குறைச்சிருங்க. நான் உங்களுக்கு நல்லா கலந்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துறேன். இந்த கொதி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு நம்ம கொஞ்சம் மூடி போட்டு இது பண்ணி விட்டுலாம். கொஞ்சம் கட்டிக்கிட்டு இல்லாமல் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கணும், கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
அம்மா என்ன பண்ணுறீங்க?
இந்த கோஸ், அதாவது மருந்து குழம்புக்கு பாசி ப தோல் உடைச்ச பாசி பயிர் இருக்குல்ல, இது கோசும் போட்டு கூட்டு, அதுக்கு தான் இதை ரெடி பண்ணுறேன்.
ம். ஓ ஓ, பாசி பருப்பு போடுவா. இது வந்து உடைச்ச பாசி பயிர் போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதில்ல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு வாரம் பத்து நாள் வெளியிலேயே வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா விட்டு இதுவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரண்டிலையும் பாருங்கள்
வாவ்!
நல்லா இருக்குது. இதுவே ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில் ரீஹீட் பண்ணவே தேவையில்லை, கெடாது, சூப்பராக இருக்கும்.
அதாவது வெளியில வைக்கலாம்.
தண்ணி படாமல் பார்த்துக்கணும், அது ஒன்று தான். நல்லா இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா திக்கு ஆகும். நமக்கு அவ்வளோ திக்னஸ் தேவையில்லை. நம்ம விட்டுக்க போகிறதே இவ்வளோ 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 தான்.
ம்.
அதனால் வந்து கொஞ்சம் டைலூட்டாக இருந்தாலே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஃபைனல் டச்சிங்காக அந்த புளியோட எடுப்பு எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம், இது கொஞ்சம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். மேலாப்பில் ஒரு ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. வாங்க இதை சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி.
வாவ்! Wow! Super.
இப்படி ஒரு மழை காலத்தில் இந்த அருமையான இந்த மாதிரி மருந்து குழம்பு சாப்பிட்டு எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபிஸை சந்திப்போம். பாய் பாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இது மருந்து குழம்பு, அதனால தான் குட்டி ஸ்பூன். இப்போவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.